திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவர் பார்த்தீங்கன்னா பனியன் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இவரது மகளான இருபத்தி ஏழு வயது ரிதன்யாவுக்கும் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணன் என்பவருக்கும் மூத்த மகன் வழி பேரன் கவின்குமார் என்பவருக்கும் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் பிரம்மாண்டமா ஒரு திருமணமும் நடைபெற்றுச்சு. திருமணம் ஆகிய நாளிலிருந்தே கணவர் கவின்குமாரும் அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி, தாய் சித்தேஸ்வரி ஆகியோர் தொடர்ந்து ரிதன்யாவை சித்திரவதை செய்து வந்ததாக கூறப்படுகிறாங்க. இது தொடர்பாக யாரிடமும் கூறாமல் இருந்து வந்த ரிதன்யா தொடர்ந்து மன அழுத்தத்திற்கு ஆளாகியிருக்காங்க. இந்த நிலையில அவங்க பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று விட்டு வருவதாக கூறிவிட்டு ரிதன்யா தனது காரில் மொண்டிப்பாளையம் கோயிலுக்கு சென்றிருக்காங்க. அப்போது வழியில் சாலையோரம் காரை நிறுத்திவிட்டு அவர் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் சில ஆடியோக்களை அனுப்பியிருக்காரு.
என்னோட இந்த முய இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பம் தான் காரணமே. போதும், உடல் ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி. இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க.
அதில் தொடர்ந்து கவின்குமாரும் அவரது பெற்றோரும் தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்தி வருகிறாங்க. கொடுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தன்னை திருமணமும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து கவின்குமாருடன் வாழ விருப்பமில்லை, அந்த அளவுக்கு தைரியமான பெண் இல்லை, நான் வேறு ஒருவருடன் வாழ்க்கையை துவக்கவும் தனக்கு விருப்பமில்லை என வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். கணவர் வீட்டில் தனது நகைகள் உள்ள பெட்டியின் சாவி வைக்கப்பட்டுள்ள இடத்தையும் கூறியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து தான் கொண்டு வந்திருந்த தென்னை மரத்திற்கு வைக்கும் பூச்சி மருந்தை உட்கொண்டுள்ளார். இதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வாயில் நுரையுடன் காருக்குள்ளேயே மயங்கி கிடந்துள்ளார். இதனை பார்த்த அப்பகுதியினர் உடனடியாக திருப்பூர் மாவட்டம் சேயூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளிச்சிருக்காங்க. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காரை திறந்து பார்த்தபோது ரிதன்யா உயிரிழந்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அவரது உடல் மற்றும் காரை பறிமுதல் செய்த போலீசார் ரிதன்யாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. திருமணம் ஆகி எழுபத்தி எட்டு நாட்களே ஆன நிலையில் கோட்டாட்சியர் தலைமையில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ரிதன்யாவின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அவரது உறவினர்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவமனை முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.